அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் இன்று ஒரு கனவு கண்டேன், நான் இன்று ஒரு கனவு கண்டேன் என்று விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வரலாறை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். நான் ஒரு கனவு கண்டேன், என்னிடத்தில் இரண்டு மனிதர்கள் வந்தார்கள். அழகிய தோற்றத்தோடு இரண்டு மனிதர்களிடத்தில் வந்து அவர்கள் என்னை ஒரு புனித பூமிக்கு அழைத்துச் சென்றார்கள். அவர்கள் என்னை ஒரு புனித பூமிக்கு அழைத்துச் சென்றார்கள். அவ்வாறே நானும் அவர்களோடு சென்றேன். அந்த நேரத்தில் நான் சென்று கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் ஒரு அடியான் அவ்வாறு இருக்க வைத்துவிட்டு அவனுக்கு அருகாமையில் ஒரு மனிதன் நிற்கிறான். அந்த மனிதனுடைய கையிலே கூரிய ஆயுதம் இருக்கிறது. அந்த ஆயுதத்தினால் அந்த இருப்பாட்டிருக்கின்ற மனிதனுடைய வாயில் வைத்து கிழித்து பிடரி வரைக்கும் கிழிக்கப்படுகிறது. மீண்டும் அந்த அடியானுடைய மறுபக்கம் கிழிக்கப்படுகின்ற போது அந்த அடியானுடைய வாய் ஒட்டி கொள்கிறது. அதே போன்று மீண்டும் மறுபக்கம் கிழிக்கப்படுகின்ற போது அவ்வாறு அந்த அடியானுடைய வாய் ஒட்டிக்கொள்கின்றது. இவ்வாறே பல தடவையாக நடந்து கொள்கிறது. இதை நான் அந்த மனிதனிடத்தில் என்னவென்று கேட்டபோது அவர்கள் இன்தலிக் இன்தலிக், போ போ என்று சொன்னார்கள். அவ்வாறே நான் சென்று கொண்டிருக்கின்ற வேளையில் ஒரு இடத்திலே ஒரு மனிதன் அவ்வாறே படுக்க வைத்திருக்கிறார். ஒரு மனிதன் அவ்வாறே படுக்க போட்டிருக்கிறார். அந்த அடியானுக்கு அருகாமையில் ஒரு மனிதன் பாரிய பாறாங்கல்லோடு நிற்கிறார். பாரிய பாறாங்கல்லோடு நிற்கிறார். அந்த பாறாங்கல்லை அந்த மனிதனுடைய தலையிலே போடுகிறார். போட்டவுடன் அந்த மனிதனுடைய தலை அவ்வாறு சின்னாபின்னமாக நொறுங்கி போகிறது. அந்த கல் அவ்வாறே உருண்டு செல்கிறது. மீண்டும் அந்த மனிதர், போட்ட மனிதர் அந்த கல்லை எடுத்து விட்டு வருகின்ற போது அந்த மனிதனுடைய தலை அவ்வாறே சரியாக ஆகின்றது. மீண்டும் போடுகிறார், மீண்டும் அந்த கல் உருண்டோடுகின்றது, மீண்டும் போடுகிறார். இவ்வாறே பல தடவைகள் நடைபெறுகிறது. இதை நான் அவரிடத்தில் கேட்டபோது இன்தலிக் இன்தலிக் என்று சொன்னார்கள், போ போ என்று சொன்னார்கள். அவ்வாறே சென்று கொண்டிருக்கின்ற போது ஒரு இடத்திலே நெருப்பு தணல், நெருப்பு பற்ற வைத்து ஆண்களும் பெண்களும் ஆடை இல்லாமல் அவர்கள் அந்த நெருப்பிலே போட்டு அவர்கள் சுட்டரிக்கப்படுகிறார்கள். இதை பார்த்து நான் அவர்களிடத்தில் கேட்டபோதும் அவர்கள் சொன்னார்கள், இன்தலிக் இன்தலிக், போ போ என்று சொன்னார்கள். அவ்வாறே நான் நடந்து சென்றேன். இன்னும் ஒரு இடத்தில் ஒரு ஆறை நான் பார்த்தேன். அந்த ஆறு முழுவதும் சிவப்பு நிறமாக இருந்தது. அந்த ஆற்றிலே ஒரு மனிதன் தத்தாளித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு கரைக்கு வர அவன் முற்படுகிறான். அந்த கரையிலே ஒரு மனிதன் பல கற்களோடு நிற்கிறான். அந்த மனிதன் அந்த கரைக்கு வர எத்தனிக்குகின்ற போது அந்த மனிதன் கல்லால் எறிந்து அந்த மனிதனை மீண்டும் அந்த ஆற்றிலே விழ வைக்கிறான். இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை பற்றி நான் அவர்களிடத்தில் கேட்டபோது அவர்கள் இன்தலிக் இன்தலிக் என்று சொன்னார்கள். இவ்வாறு சென்று ஒரு இடத்தில் நாங்கள் அடைந்த போது அந்த மனிதர்கள், அந்த இரண்டு மனிதர்களும் அந்த வரலாறை சொல்ல ஆரம்பித்தார்கள். முதலாவது நடைபெற்றதே இந்த அவ கூறிய ஆயுதத்தினால் வாய் கிழிக்கப்பட்டதே அந்த அடியான் யார் என்று சொன்னால், இந்த உலகத்திலே பொய் சொல்லியவன், உலகத்திலே பொய் என்ற வாழ்வை அமைத்துக் கொண்ட அடியானுடைய பாவம் அதுதான் என்பதை அந்த மனிதர்கள் நபிகளாருக்கு சொல்கிறார்கள். அதே போன்று இரண்டாவது அடியானுடைய நிலைமையை சொல்கிறார்கள். கல் போடப்பட்டு அந்த தலை சின்னாபின்னமாக நொறுக்கப்பட்ட அந்த அடியான் யார் என்று சொன்னால், அல் குர்ஆனை படித்திருக்கிறான், அல் குர்ஆனை படித்து விளங்கியவன். ஆனால் அல் குர்ஆனின் துணியில் அவனுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளாதவன், இரவு முழுவதும் உறங்கியவன், பகலையில் முழுவதும் அவனுடைய அமல் செய்யாமல் உலக விவகாரங்களில் மூழ்கியவனுடைய நிலைமைதான் என்று சொன்னார்கள். அடுத்து மூன்றாவது நபருடைய ஆண்களும் பெண்களும் நெருப்பிலே போட்டு சுட்டெரித்துக் கொண்டிருக்கின்ற அந்த விவகாரங்களை சொல்கின்ற போது, இவர்கள்தான் இந்த உலகத்தில் வாழுகின்ற போது விபச்சாரம் செய்த மனிதர்கள், அவர்களுக்கான தண்டனை இதுதான் என்று அந்த மனிதர்கள் சொன்னார்கள். அடுத்து நான்காவதாக அந்த ஆற்றிலே சிவப்பு நிறைந்த அந்த ஆற்றிலே ஒரு அடியான் போடப்பட்டு அந்த அடியான் கரைக்கு வர எத்தனிக்குகின்ற போது அந்த அடியானை கல்லால் எறிந்து மீண்டும் அவன் ஆற்றுக்குள் விழுகிறான். அந்த அடியானுடைய நிலைமையை பற்றி, அந்த அடியானுடைய நிலைமையை அந்த மனிதர்கள் சொல்கிறார்கள், இவன் தான் வட்டி சாப்பிட்டவன், இந்த உலகத்திலே வாழுகின்ற போது வட்டியிலே வாழ்ந்த அடியான், இவ்வாறான அடியானுக்கு இவ்வாறான நிலைமை என்று அந்த மனிதர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துச் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கின்ற ஹதீஸ்களை அறிஞர்கள் சொல்கிறார்கள், இது ஒரு மனிதனுக்கு மண்ணறை வாழ்விலே கொடுக்கப்படுகிற தண்டனை என்பதை அந்த ஹதீஸ் விளக்க அறிஞர்கள் சொல்கிறார்கள்.